வேருக்கு நீர் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க வந்திருக்கிற பதிவுங்க பீக்கிங்காய் சாகுபடிங்க. அதாவது நம்ம சேனலுக்கு சதீஷ் அவர்கள் வந்து ஏற்கனவே ஆமணக்கு வீடியோ, நிலக்கடலை வீடியோ எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. நாமக்கல் மாவட்டம் ஏலூர் கிராமம் நவக்காட்டில் வசிக்கிறாரு சதீஷ் அவர்கள். இப்போ வந்துங்க அவருடைய ஆமணக்கு தோட்டத்தில் ஆமணக்கு காய்ச்சி முடிச்சோன்னையும் அதுலேயே அந்த பீக்கங்கொடியை ஏற்றி மகசூல் எடுத்துகிட்டு இருக்கிறாரு.
நம்ம எடிட்டிங் பண்ணிக்கலாம்.
அதை பற்றி மேலும் தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுங்கிறத செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
இந்த பீக்கிங்கொடி சாகுபடி பண்ணுற விவசாயிகள் ஒன்று பந்தல் போடுவாங்க, அல்லது இந்த ஏ டைப்பில் ஒரு கோப்பு மாதிரி போடுவாங்க.
கோப் டைப்புங்கண்ணா.
நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆமணக்கு செடியிலேயே பண்ணியிருக்கிறீங்க. இது எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாற்றி யோசிக்கிற ஐடியா வந்துச்சுங்க?
ஆனால் இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து பீர்க்கங்காய் சாகுபடி பண்ணியிருக்கிறேங்கண்ணா.
ஆ
பீர்க்கம், புடலை, பாகல் மூணுமே பண்ணியிருக்கிறேங்கண்ணா. நீங்கள் சொன்ன மாதிரி தான் கோப் டைப், இப்படி கோப் டைப் போட்டு அதில் டொயின் கட்டி நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க.
ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வசாதாரணமாக ஒரு 1 லட்ச ரூபா செலவாயிருங்கண்ணா.
ஓ ரைட் ரைட்டுங்க.
அந்த பந்தல் போட்டு நம்ம ஆள் கூலினா எல்லாமே டோட்டலாக சொல்கிறேன், ஆள் கூலி இது எல்லாமே பயங்கர செலவாகுங்கண்ணா பீர்க்கங்காவுக்கு.
ம்
நீங்கள் கடைசியாக பீர்க்கங்காய் மேலே ஏற்றி விட்டிங்கன்னா பீர்க்கங்காய்க்கு இந்த நோய், வைரஸ் இந்த மாதிரி சில இது வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா நஷ்டத்தில் போகணும். இது கோப் டைப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் போடலாம், ஒரு தாட்டி போட்டு நீங்கள் ஒரு மகசூல் எடுத்துடுறீங்க.
சரிங்க சரிங்க
இதில் பார்த்தீங்கன்னா வைரஸ் உழவுங்கண்ணா செடியில். வைரஸ் நோய்ங்கிறது இப்போ காமன் ஆகிடுச்சு, எல்லா செடிக்குமே வைரஸ் நோய்ங்கிறது காமனுங்கண்ணா. அதை வந்து ஒழிக்கவே முடியல.
சரிங்க.
அந்த சூழ்நிலை நீங்கள் கோப் டைப் போட்டிங்கன்னா வச்சுங்க, ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மீண்டும் அடுத்தது நீங்கள் அதே இதில் போடுறப்ப இளஞ்செடியிலே உங்களுக்கு வந்து ஒரு பிஞ்சு செடி சின்ன செடியே வர்றப்ப இந்த மாதிரி வைரஸ் நோய் வர ஆரம்பிச்சிருங்கண்ணா.
ஆ ஓ சரிங்க.
வைரஸ் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியாதுங்கன்னா, ஒன்று இந்த மாதிரி மஞ்சள் தேம்பல் எல்லோ மொசைக் வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா.
ஓ ரைட்டுங்க.
இது வந்து எல்லா செடிக்குமே காமன், இன்க்ளூடிங் குச்சிக்காடுலேருந்து எல்லாம் A to Z அனைத்து வகையான பயிருக்குமே இந்த எல்லோ மொசைக் வைரஸ்ங்கிறது காமன் ஆயிடுச்சுங்கண்ணா.
ah சரிங்கண்ணா. ஆ
ஸோ அந்த மாதிரி வரப்போ நம்ம கோப் போட்டு வேஸ்ட்டாக போயிடணும். ஒரு 1 லட்ச ரூபா ஒரு ஏக்கராவுக்கு 50,000 செலவு பண்ணுறோம் அப்படின்னா அது பூராமே வேஸ்ட்டுங்கண்ணா.
ஆ ஏங்கண்ணா அதே கோப்பை அடுத்த இதுக்கு பயன்படுத்த முடியாதுங்களா?
பயன்படுத்தலாங்கண்ணா.
ஆ
நீங்கள் இந்த வைரஸோட தாக்கம் உள்ள மண்ணில் இருக்குங்கண்ணா. நீங்கள் இப்போ ரேட் வந்து புரட்டாசி மாதம் ஒரு 60 ரூபா விற்குது அப்படின்னா உடனே நீங்கள் போடணும்னா அந்த கோப்பில் மீண்டும் போட முடியாதுங்கண்ணா.
ஆ ஆ ஓ சரிங்க சரிங்க. ஆஹா
இதே இந்த கொட்டமுத்தை ஏன் ஏற்றி விட்ட அந்த மரத்தில் அப்படின்னாங்கண்ணா, நான் ஒவ்வொரு வருஷமுமே இந்த கொட்டமுத்து போடுறேன் பார்த்தீங்களா, அந்த கொட்டமுத்தோட பொட்டு இருக்குது இல்லைங்கண்ணா, அந்த கொட்டமுத்தை முத்து எடுத்துட்டு மீதி இருக்கிற பொட்டு, அந்த பொட்டை வந்து நான் ஒவ்வொரு செடிக்கும் இண்டிவிஜுவலாக வைப்பேங்கண்ணா.
ஆ ஆமாங்கண்ணா. ஆமாங்க. ஆ சரிங்க. ஆ.
ஒவ்வொரு கை எங்கள் தாத்தா சொல்லிக்கிறாருங்கண்ணா, அந்த பொட்டு வந்து போட்டோம்னா நோய் தாக்காது அப்படின்னு சொல்லுவாருங்கண்ணா.
ஓ சரிங்க சரிங்கண்ணா. ஓ சரிங்க. அதாவது கொட்டை மரத்துக்கே வைப்பீங்களாங்கண்ணா?
இல்லைங்கண்ணா, அந்த ஒவ்வொரு செடிக்கும் நான் வேறு பீக்கங்காய் செடி தனியாக போடுறப்ப போடலங்க, எந்த செடி போட்டாலுமே அந்த பொட்டை கொண்டு போய் தனியாக வைக்க சொல்லுவாருங்கண்ணா.
ஆ. ஓ, இந்த வேறு செடி எந்த செடியாக இருந்தாலும். சரிங்கண்ணா. ஆஹா.
என்ன காரணம்னா கொட்டமுத்தில் இருக்கிற அந்த சத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் தாக்கம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லிக்கிறாருங்கண்ணா.
ஓ சரி சரிங்கண்ணா.
அந்த மாதிரி நான் ஐடியா பண்ணுறப்ப தான் சரி கொட்டமுத்துக்குள்ளாரே நம்ம போடலாம், வந்து அந்த வைரஸ் தாக்கம் குறையும் அப்படின்ட்டு தான் நம்ம அந்த ஐடியா பண்ணி தான் போட்டது காரணமேங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம செலவு குறையுதுங்கண்ணா, ஈஸியான வேலை அப்படின்ட்டு.
ஆ. இது எந்த பட்டம் வந்து நீங்கள் இந்த இது ஊனி இது இப்போ வந்தால் கரெக்டாக இருக்கும்?
ஆனால் இதுக்கு வந்து பீக்கங்காய்க்கு பொறுத்த வரைக்கும் பட்டம் கிடையாதுங்கண்ணா, பட்டமே கிடையாது.
சரிங்க. ம்.
என்னைக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது, அதுலேருந்து ஏறத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதோ அந்த சமயம் போட்டுக்கணுங்கண்ணா.
ஆ. சரிங்க.
நீங்கள் 20 ரூபா பீக்கங்காய் இன்றைக்கி விற்குது அப்படின்னா 1 ரூபா கூட லாபம் வராதுங்கண்ணா, நஷ்டம் தான் கண்டிப்பாக இருக்கும்.
ஆ ஆ. சரிங்க.
நான் போடுற அன்னைக்கு கிலோ வந்து 120 ரூபாங்கண்ணா.
சரி சரிங்க. ஆ.
120 ரூபா என்னைக்கு விற்குதோ அன்னைக்கு கேள்விப்பட்டோன்னா அன்றைக்கே விதை கொண்டாந்து ஊனிட்டுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ஆஹா.
ஸோ இன்றைக்கி வந்து 60 ரூபாய்க்குதுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து 7வது மாதம் 2.
60 ரூபா அங்கே 120 ரூபாங்கிறது மார்க் அங்கே உட்காந்து சேல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அந்த ப்ரைஸுங்கண்ணா.
ஆ.
பட் நம்மக்கிட்ட வாங்கினது அன்றைக்கே 75லேருந்து 80 ரூபா வரைக்கும் வாங்கினாங்கண்ணா.
வாங்க. ஆ.
இன்றைக்கி நம்மக்கிட்ட இன்றைக்கி 60 ரூபாய்க்கு வாங்குறாங்கண்ணா.
இன்னைக்கு தேதி வந்துங்கன்னா 2/7/2024.
2024ங்கண்ணா.
4. ம்.
நாலுங்கண்ணா. இன்றைக்கி தேதிக்கு 60 ரூபா இன்றைக்கி வந்து மார்க்கெட் ப்ரைஸ் நம்மகிட்டே ஹோல்சேல் நீங்கள் எத்தனை கிலோ கொண்டு போனாலும் வாங்கிக்கிறாங்கன்னா டிமாண்ட் இருக்கும்.
ஓகே. வாங்குறாங்க. ம்.
பீர்க்கங்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக போட்டிருக்கிற அப்படின்னா டிமாண்ட் இருக்கிறனால தான் அந்த வேலையை நம்ம செய்ய முடியுதுங்கண்ணா.
அதாங்கண்ணா.
டிமாண்ட் இல்லாத நம்ம இவ்வளோ காடு போட்டு நம்ம கொண்டு போய் கண்டிப்பாக சேல்ஸ் பண்ண முடியாதுங்கண்ணா.
இந்த ஆமணக்கு செடிங்கன்னா இது எப்படி இப்படி காஞ்சிச்சிங்கன்னா இதுவும் தளைஞ்சிக்கிட்டே வரும் இல்லைங்களா?
ஆனால் கண்டிப்பாங்கண்ணா. இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா GCH 4 ரகங்கண்ணா.
ஆ. இது GCH 4.
ஆமாங்கண்ணா, GCH 4 வந்து இப்போ அந்த அவுடேட்டட் வெரைட்டி ஆயிடுச்சுங்கண்ணா இப்போ.
சரிங்க.
அதனால் நார்மலாகவே ஒரு 6 மாதம் 7 மாதம் ஆயிடுச்சுனாவே அதோட வேர் உங்களுக்கு காஞ்சிருதுங்கண்ணா, ஆட்டோமேட்டிக்காக காஞ்சிருதுங்கண்ணா.
ஆ. காஞ்சிரும். ஓகேங்கண்ணா.
1 2 காயாமல் இருக்கும்.
ஆஹா.
அந்த 1 2 நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த சுற்றி இருக்கிற பட்டை இருக்குது பார்த்தீங்களாங்கண்ணா, அந்த பட்டையை சுரண்டிட்டு உப்புக்கல் தொடவி விட்டோம் அப்படின்னா, ஆமாங்கண்ணா, நம்ம நார்மல் உப்பு இருக்குது இல்லைங்கண்ணா, சாப்பாட்டுக்கு போடுற உப்பு, அந்த தண்ணி தொடவி விட்டோம் அப்படின்னா அப்படியே உங்களுக்கு காஞ்சிருங்கண்ணா.
ஆ. ஆ. ஆமாங்கண்ணா. கீழே. ஆமாங்கண்ணா. ஓ சரி சரிங்க.
இந்த மாதிரி வந்து இந்த பட்டையை லைட்டாக எடுத்து விட்டு அந்த உப்புகள் லைட்டாக தொடவி விட்டோம்னா போதுமானதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. அதோட மரம் பச்சையாக இருந்தாலும் காஞ்சிக்குது.
மரம் அப்படியே பட்டு போயிருங்கண்ணா.
ஏன்னா பச்சை மரத்தில் ஏற்ற முடியாது இல்லைங்களா?
பச்சை மரத்தில் ஏற்றினோம்னா ஆல்ரெடி கொட்டை மரத்தில் இருக்கிறதே பார்டர் கிராப் மரம்னு சொல்லுவாங்கண்ணா. அனைத்து பூச்சுமே கொட்டை மரத்தில் தான் கண்டிப்பாக இருக்கும்.
சரிங்கண்ணா. ஓ சரிங்க.
தலை பச்சை தலை இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பீக்கங்கா செட் ஆகாதுங்கண்ணா.
செட் ஆகாது. ரைட் ரைட்டுங்கண்ணா.
ஆமாங்க, கண்டிப்பாக மரம் வந்து உயிரோடு இருக்கக்கூடாதுங்க, காஞ்சி தான் இருக்கணும்.
மரத்துக்கு மரத்துக்கு என்னங்கண்ணா டொயின் மாதிரி கட்டிக்கிறீங்க அது?
ஆமாங்கண்ணா. நான் இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னங்கண்ணா, இந்த மரம் வந்து நம்ம என்னைக்கு பீர்க்கங்காய் ஏற்றுறோமோ அப்போ தான் அந்த மரம் வந்து நம்ம அந்த காயணுங்கண்ணா.
ம். ஓ சரிங்க சரிங்க சரி.
நம்ம முன்கூட்டியே காஞ்சிருச்சு, நம்ம அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு வந்தால் இந்த மாதிரி சாஞ்சிருங்கண்ணா.
ஓ ரைட்டுங்கண்ணா ரைட்டு. ஆஹா.
நான் வந்து ஒரு இப்போ எப்படி போடலாம் ஒரு பிளான்டாக போடலிங்கண்ணா.
ஆ ஆ
டக்குன்னு ஒரு ஐடியா பண்ண ரேட் இருந்தது, சரி அப்படின்னு போட்டு பார்த்ததோட சரிங்கண்ணா.
ஆ ஓ சரி. அட இந்த மாதிரி முன்னாடியே காஞ்ச மரமாக இருந்தால் ஆயிடுது.
முன்னாடியே காஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி ஆயிருங்கண்ணா. நீங்கள் ப்ரீ பிளான்டாக இந்த வருஷம் கொட்டமுத்து போடுறோம் ஒரு வயல், அடுத்த வருஷம் கண்டிப்பாக நான் வந்து பீர்க்கங்காய் கொடி ஏற்றுனேன் அப்படின்னா இந்த மாதிரி செடி வந்து ஓரத்தில் இருக்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கண்ணா.
ஆ ஆ ஓ ரைட் ரைட் ரைட்டுங்கண்ணா.
ஸோ அதுக்கு தனி வெரைட்டி இருக்குதுங்கண்ணா.
ஆ ஆ ஆ
நம்ம அந்த வெரைட்டி பிளான் நம்ம பிளான் பண்ணி போடுறப்ப இந்த மாதிரி வெரைட்டியாக ஊன்றது தான் பெட்டருங்கண்ணா.
என்ன வெரைட்டிங்கண்ணா ஊனி இருக்கணும்?
அது நம்ம அந்த YTP 1ங்கண்ணா, ப்ளஸ் அது இல்லாத ICHங்கண்ணா.
ஆ ஆ
இந்த மாதிரி இதெல்லாம் மரம் வந்து பார்த்திங்கன்னா கிளை பிரான்ச்சஸ் அதிகமாக வரும்.
ஓ ரைட் ரைட்டுங்க.
இப்போ இந்த மரம் வந்து உங்களுக்கு பிரான்ச்சஸ் வந்து 12 பிரான்ச்சஸ் வருங்கண்ணா.
ஓகே.
அது வந்து 16 பிரான்ச்சஸ் வரும்.
ஓ
நான் சொல்கிறதெல்லாம் ICH 5, ICH 66, இது YRCH 2, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 16 பிரான்ச்சஸ் வரும். ஸோ 16 பிரான்ச்சஸ் இந்த மாதிரி தனியாக வர்றப்ப உங்களுக்கு என்ன ஆகுன்னா கிளைகள் அதிகமாக இருக்கிறப்ப கொடி ஓட்டம் நல்லா நீட்டாக மேலே ஏறிக்கிங்கண்ணா.
ஓ ரைட் ரைட்டுங்க. ஓ சூப்பர் சூப்பருங்கண்ணா. ஆ ஆ
ஆமாண்ணா. கிளை இது உங்களுக்கு பிரான்ச்சஸ் கம்மியாக இருந்ததுன்னா எப்படி கொடி ஏறுங்கண்ணா? கொடி கம்மியாக ஏறும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஒவ்வொரு மரத்துக்கு எவ்வளோ கேப்பில் ஊனியிருந்தீங்க?
இந்த கேப் வந்து 4 அடி இருக்குங்கண்ணா.
4 அடி. ஓகே.
நம்ம 4 அடியை ஊனிக்கலாங்கண்ணா, 5 அடி ஊனிக்கலாம். நீங்கள் 16 பிரான்ச்சஸ் வரதெல்லாம் எடுத்திங்கன்னா 5 அடி தாராளமாக ஊனிக்கலாம், 5 அடி ஊனிக்கலாம்.
5 அடி ஊனலாம். ஆ ஆ
அதே மாதிரி இந்த மரத்துலேருந்து டொயின் நம்ம நார்மலாக எப்படி நம்ம கோப்புக்கு டொயின் கட்டுவோமோ அதே மாதிரியே பாருங்கண்ணா, ஒவ்வொரு டொயின் கட்டிக்குது.
ஆமாங்க. டொயின் கட்டிக்கிறீங்கண்ணா.
1.5 அடி கேப்பில் 1 அடி கேப்பில் நம்ம கட்டிக்கலாங்கண்ணா
ஓ இது டொயினுங்கண்ணா.
டொயினுங்கண்ணா. இது 1 அடி கேப்பில் கட்டிக்கலாங்கண்ணா.
ஓ ரைட் ரைட் ரைட். ஒரு ஏக்கராவுக்கு எத்தனை கிலோங்கண்ணா வாங்கணும் இது?
2 கிலோ இருந்தால் 2 to 3 kilo இருந்தால் போதுங்கண்ணா. ஒரு கிலோவே 150 ரூபா தாங்கண்ணா.
ஓ ஒரு 2 to 3 kilo இருந்தாவே இந்த
3 kilo இருந்தால் போதும். இந்த வயலுக்கே மொத்தமாகவே 65 சென்ட்டுங்கண்ணா.
65 சென்ட். ஆ
65 சென்ட்டுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு 600 ரூபாய்க்கு தான் வாங்கினாங்கண்ணா.
சரி சரிங்க.
65 சென்ட்டுக்கு 600 ரூபாய்க்கு தான் வாங்கினா மொத்தமாகவே.
அப்படியே வரிசையாக வரிஞ்சு விட்டீங்க.
அவ்வளோதாங்கண்ணா.
அதான் அதாங்க.
4 லைன் கட்டினீங்கன்னா போதும். கீழே இருந்து 4 லைன் 5 லைன், நானே கீழே ஒரு லைன் அதிகமாக கட்டிக்கிறேங்கண்ணா.
சரிங்க சரிங்க. அதான் அதான் அதாங்க.
ஏன்னா ஃபஸ்ட்டு 25 நாளைக்கு நம்ம வந்து கொடி ஒரு 2-3 அடி கொடி இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
அந்த கொடி மறுபடியும் மேலே தூக்கி தான் இந்த டொயினில் கட்டணுங்கண்ணா. ஸோ அதனால் கீழே இருக்கிற டொயினில் தேவையில்லைங்கண்ணா.
ஓ சரிங்க சரிங்க. ஓ ரைட் ரைட்டுங்க.
ஸோ அது எக்ஸ்ட்ரா எதுக்கும் கட்டி வச்சுங்கண்ணா பிளான்டா.
அதான் அதாங்க. இந்த ஒரே ஒரு இது இப்போ வந்து டொயின் மட்டும் வாங்கி பண்ணியிருக்கிறீங்க, அவ்வளோதான்.
ஆமாங்கண்ணா, வேறு எந்த ஒரு செலவுமே இதில் கிடையாதுங்கண்ணா.
அதாங்க.
அதே மாதிரி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பவர் வீடர் வச்சு நாமளே நம்ம வண்டியே இருந்தது உள்ளே ஓட்டி வச்சிங்கன்னா டிராக்டருக்கு செலவு கிடையாது.
ஆ
நம்ம அந்த மாதிரி பக்காவாக பண்ணிக்கலாங்கண்ணா.
இது வந்து ஒரு மாற்றி யோசனை பண்ணதுனால இந்த காஞ்சு போகிற இந்த ஆமணக்கு இதிலிருந்து ஒரு வருமானம்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா
இல்லாட்டி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கோப்பு இதெல்லாம் போட ஏகப்பட்ட செலவாகும்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு தாட்டி விடுவீங்கண்ணா?
ஆனால் தண்ணி வந்து ட்ரிப்பில் விடுறதுனால டெய்லியுமே மார்னிங் 10 நிமிஷம் ஈவினிங் 10 நிமிஷம் விடலாங்கண்ணா.
இங்கே பேசுங்க. ஆ
அப்புறம் கொஞ்சம் காயிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்தி விடலாங்கண்ணா. ஒரு அரை மணி நேரம் கூட ஒரு நாளைக்கு விடலாங்கண்ணா.
ஒவ்வொரு விதை ஊனிங்களா எப்படிங்கண்ணா ஒரு பீக்கிங்காய்க்கும்?
பீர்க்கங்காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிப்பில் லேட்டரில் பார்த்தீங்கன்னா 1.5 அடிக்கு ஒரு சொட்டு விடுங்கண்ணா. 1.25 அடிக்கு 1.25 அடிக்கு ஒரு செட்டு அப்படியே ஊனியாச்சுங்கண்ணா.
ஓ சரிங்கண்ணா. ஆஹா.
விதை கொஞ்சம் அடர்த்தியாக தான் ஊனி இருக்குதுங்கண்ணா.
ஒரு விதை தான் ஊனிங்க.
ஒரு விதைங்கண்ணா.
அண்ணா, நீங்கள் இதில் வந்து ஒரு 3 ரகம் ஊனி இருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா.
அதில் எந்த ரகம்ண்ணா நல்லா இருக்குது?
ஆனால் நாகாங்கிற ரகம் நல்லா இருக்குங்கண்ணா. ஏன்னா காய் நல்லா லென்த்து வருது, கோணக்காய் வரலைங்கண்ணா.
அண்ணா. ஓ சரிங்க. ம்.
நல்லா பிஞ்சு இளம் பிஞ்சாக பார்க்கறதுக்கு தெரியுங்கண்ணா.
ஓ சரிங்க சரிங்க.
நல்லா ஷைனிங்காக இருக்கும் காய். மக்கள் வந்து விருப்பமாக எடுக்கிறாங்க. ஏன்னா மார்க்கெட் நம்ம கொண்டு போகிறோங்கண்ணா.
ம்.
நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற ஒரு 200 கிலோ கொண்டு போனோங்கண்ணா.
ஆமாம் ஆமாங்க, பார்த்தேங்க.
அதில் இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மக்கள் விரும்பி எடுக்கிறது இந்த ரகம் நல்லா இருக்குங்கண்ணா நாகா.
நல்லா இருக்குது.
பட் லென்த்து ஜாஸ்தியாக வரும்.
ஆ.
நம்ம கொஞ்சம் முன்னாடி அறுத்துடணுங்கண்ணா.
ஓ சரிங்க சரிங்க.
ஆமாங்க.
இந்த ஆமணக்கு சாகுபடி பண்ணியிருக்கிற விவசாயிங்களுக்கு இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஆ.
ஆனால் கண்டிப்பாக இது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மெத்தடுங்கண்ணா. பயப்படவே தேவையில்லை. ஆமணுக்கு யார் யாரெல்லாம் போட்டிருக்கிறாங்களோ அழகாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, ஆமணுக்கு வந்து ஒரு கிராப் ஒரு 6 மாதம் 7 மாதம் 8 மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை யாருமே அழிக்க வேண்டாங்கண்ணா.
ஆ. ஓகேண்ணா. சரிங்க.
அதை அப்படியே, ஏன்னா டக்குன்னு ஒரு இப்போ இந்த வீடியோ வச்சு டக்குன்னு ஒரு ஐடியா கண்டுபிடிக்க முடியாதுங்கண்ணா.
ம்.
ஏதாவது டவுட்னா எனக்கு கூப்பிட சொல்லுங்கள். நான் கூப்பிட்டாங்கன்னா நான் டக்குன்னு என்ன எப்படி பண்ணணுங்கிறது நான் தெளிவாக ஒரு வீடியோ எனக்கு அனுப்பிச்சாங்கன்னா நான் தெளிவாக சொல்லிடுவேண்ணா.
சரிங்கண்ணா. ம்.
பீர்க்கங்காய், புடலங்காய், பாகல் இது மூணும் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணலாங்கண்ணா.
ஓ சரிங்க.
அந்த டொயின் ப்ராப்பராக கட்டி நம்ம ப்ராப்பராக பண்ணலாங்க. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்கண்ணா. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர லாபங்கண்ணா இதில்.
ஓ ரைட்டுங்கண்ணா.
ஆமாம், எந்த செலவுமே கிடையாது. விதை செலவு மட்டும்தாங்கண்ணா. விதையை கொண்டாந்து உள்ளே ஊன்றீங்க, கொடி வந்திருக்குன்னா வேறு மருந்து செலவு.
அதாங்க.
இது வந்து மருந்துங்கிறது காமன், எல்லாத்துக்கும் காமன் தாங்கண்ணா.
ம்.
ஸோ சரல் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயங்கண்ணா. நீங்கள் ஒவ்வொருத்தரும் சரல் அடிச்சிங்களா கேட்டால் தெரியுங்கண்ணா எவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு. இந்த 3/4 ஏக்கராவு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70-80,000 ரூபாய்க்கு நம்ம செலவு பண்ணணுங்கண்ணா.
ஆமாங்க ஆமாங்க
ஸோ அது அப்படியே நம்மளுக்கு மீதிங்கண்ணா.
ஆமாங்க. சரி அண்ணா, இவ்வளவு நேரம் நீங்கள் வந்து மாற்றி யோசனை பண்ணி இந்த பீர்க்கங்கொடி மற்ற கொடி வகைகள் ஐட்டமும் இதனுடைய காஞ்சி போன ஆமணக்கு செடி மூலிமா ஒரு சிறப்பான வருமானம் ஈட்டலாம். அதாவது பந்தை போடுற செலவே இருக்காது, பெரிய அதில் ஏகப்பட்ட செலவாகும்.
ஆமாங்கண்ணா,
அந்த அளவுக்கு அதில் வர லாபம் கிடைச்சாவே போதும், பெரிய லாபம் தான்.
கண்டிப்பாங்கண்ணா. இன்னொரு விஷயம் என்ன, ஒன்ஸ் நீங்கள் இதை போட்டுட்டு இதை அழிச்சிடலாங்கண்ணா.
ம்.
நீங்கள் இதே பந்தல் போட்டிங்கன்னா திரும்ப திரும்ப அதிலே தான் போடணும். அந்த வைரஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குண்ணா. அகைன் அகைன் காய் பார்த்தீங்கன்னா இந்த சைனிங்கில் வராதுங்கண்ணா, திருவிக்கிட்டு தான் காய் வருங்கண்ணா.
ம். ஓ ரைட் ரைட்டுங்கண்ணா.
உங்களுக்கு அந்த சைனிங் வராது, ஈல்டே கிடைக்காதுங்கண்ணா. நீங்களே பார்த்தீங்க, கண் கூட பார்த்தீங்க எவ்வளோ ஈல்டு வந்திருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு லைனுக்கு ஒரு குண்டா வந்துகிட்டு இருக்குதுங்கண்ணா.
ஆமாம் பார்த்தேங்க.
ஒரு லைனுக்கு நம்மளுக்கு 8 கிலோ 10 கிலோ வருதுங்கண்ணா.
ஓ ரைட் ரைட்டுங்கண்ணா.
கிட்டத்தட்ட 60 லைன் இருக்குதுங்கண்ணா நம்மளுக்கு.
ஏன்னா இது வந்து ஒரு அருமையான ஒரு மாற்றி யோசனை பண்ணி நீங்கள் வருமானம் ஈட்டுறீங்க.
ஆமாங்கண்ணா,
இதில் சிறப்பான இதுதான்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஆனால் இவ்வளோ நேரம் நீங்கள் விவசாயிகளுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொன்னதுக்கு எங்களுடைய வேருக்கு நீர் சேனல் சார்பாக மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.